வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம சீமான் கட்சியோட ஓனர் சீமானுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் நினைச்சுக்காதீங்க. அவருக்கு இன்னும் 3 மொழி தெரியும். சான்ஸ்கிரிட்டு, அவதி, பிராஜ் பாஷா. உடனே இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்காதீங்க, இதெல்லாம் அவர் சொல்ல மாட்டாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் மூக்க நோண்டிட்டு கதை சொல்லுவார்ல, அப்போதான் நமக்கு இதெல்லாம் தெரிய வரும். ஆனா நமக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்து எனக்கு இத்தனை பாஷை தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஹிண்ட் என்னன்னு கேட்குறீங்களா? கேளுங்க, நல்லா கேட்டுக்கங்க.
அதானே அதுக்கு பேசுறீங்க. உண்மையிலேயே துளசிதாசர் அந்த ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்க்கும் போது ராமனுடைய நண்பன் அனுமான்னு சொல்றதுக்கு சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறார். சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது.
கேட்டீங்கல்ல? அப்போ துளசிதாசன் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத சீமான் படிச்சிருக்காரு. துளசிதாசர் அவரோட லாங்குவேஜ்ல சங்கின்னு எழுதியிருக்காரு. அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாங்கல்லங்க, அவங்க சங்கிங்கிறதுக்கு அர்த்தம் தோழன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. துளசிதாசன் சங்கிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாம் சொல்லலை, ஹிந்திலேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணவங்க இந்த அர்த்தத்தை கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு இலங்கைக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஆமக்கறி சாப்பிடுவாங்க. அங்க ஆமக்கறி சாப்பிட்டவங்க இங்க வந்து என்ன சொல்லுவாங்க, நான் 25 கிலோ ஆமக்கறி சாப்பிட்டேன், அதை வெட்டி இட்லிக்குள்ளேயும் போட்டு கொடுத்தாங்க, அதுக்கு பேரு இட்லி கறி. அதுக்கப்புறம் நண்டு, விரால், சிறால், இறால் இது எல்லாமே தனித்தனியா 10 10 கிலோ வந்துடும், அதையும் டைனிங் டேபிள்ல உட்காந்து போட்டி போட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்றவங்க 10 பிட்ட சேர்த்து தான் போடுவாங்க. அந்த மாதிரி சங்கிக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றப்ப தோழன் எழுதிட்டாங்க, அதுல தப்பு இல்லை. ராமருடைய நண்பன் அனுமன், தப்பில்ல, நல்ல விஷயம் தானே. இப்ப நமக்கு என்ன சிக்கல்னா, ஏன் இதை நீங்க இவ்வளவு லேட்டா படிச்சீங்க அப்படிங்கிறது தாங்க. அன்னைக்கு செருப்பு கழட்டி காட்டுறப்ப அதை தோழர் நண்பர்னால தெரியல. இப்போ ரஜினியை பார்த்துட்டு வந்து அந்த பேட்டி கொடுக்கும் போது தான் அதுக்கு வந்து அர்த்தம் சகா நண்பன் அப்படிங்கிறதே தெரியுது. உங்க மேல என்னங்க தப்பு இருக்கு? உங்க மேல என்ன ஒரு தப்பு இல்லை. இப்போ உங்களுக்கு ஒருத்தர் இலங்கை தமிழ்ல பேசி ஒரு ஆடியோ கொடுத்தாருல, அதை உண்மைன்னு நீங்களும் நம்பிட்டு தம்பிங்களையும் நம்புங்க அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறீங்கல்ல. இப்போ நம்ம மனோஜ் தோழர் ஒரு வாரமா ஆடியோவா போட்டுட்டு இருக்காரு. அதுலயும் இலங்கை தமிழர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டா நீங்க சொன்ன கதைகள் எல்லாமே அப்படியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மனோஜ் தோழர் போடுற ஆடியோல பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நோக்கம் தமிழ்நாட்டு இளைஞர்களை மீட்டெடுக்கிறது மட்டும்தான். அப்போ அவங்களோட நோக்கம் நல்ல நோக்கமாக தான் இருக்கு, அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும். சரி, அப்புறம் இந்த திராவிடன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் திருடன் தான் அர்த்தம். அது நீங்க துளசிதாசன் கிட்ட இருந்து எடுத்தீங்களா, வால்மீகி கிட்ட இருந்து எடுத்தீங்களா, எங்கிருந்து எடுத்தீங்கன்னாலாம் எனக்கு தெரியல. அதையும் ஒரு தடவை கேட்டுருங்க, ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
திராவிடன்னா என்ன வருது?
என்னைய பாருங்க தம்பி, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழ்ல? திருடன்ங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பையன் தான் வருது. என்ன பண்ணலாம்?
திராவிடன் அப்படிங்கிறதுக்கு திருட்டு பையன் அப்படிங்கிறது தான் பொருள் வருது, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும். சங்கி அப்படிங்கிறத தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நண்பன் அப்படின்னு தான் பொருள் வருதுங்கிறதோ அப்படியே உண்மைன்னு நம்பின சீமான் திராவிடன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் திருடன் தான் வருதுன்னு அப்படின்னு யாரோ எழுதியிருக்காங்கல்ல, அதை உண்மைன்னு நம்புறாரு. இப்படி கொஞ்சம் கூட அறிவே இல்லாம யார் யாரோ பேசுறதையெல்லாம் எடுத்து நீங்க சொல்றதுக்கு நீங்க எதுக்கு சீமான், அதுக்கு சாட்டையே பேசிட்டு போயிடலாமே. இப்போ சோகால்டு சங்கின்னு சொல்றப்படுறவங்கெல்லாம் ஒரு 1500 வருஷமா உங்களை தமிழர்னு சொல்ற உங்களை எப்படி வச்சிருந்தாங்க தெரியுமா? அப்ப நீங்க தமிழர்கள் கிடையாது, சூத்திரன். சொல்லுங்க, சூத்திரன். சூத்திரன் அப்படின்னா சங்கி சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன், ஆமாம் நான் சூத்திரன் அப்படின்னு எங்க தாத்தாவோட தாத்தா வரைக்கும் ஏத்துக்கிட்டு தானே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க, இதுக்கு மேல எல்லாம் உங்களுக்கு அடிமையா இருக்க முடியாது, எங்களுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னா அவங்க வேற எங்கேயோ போயிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே எனக்கு அந்த சகத்தோழன் தான் வேணும்னு அடிமையா இருக்கீங்கல்ல, நீங்க இருங்கப்பா, நீங்க இருங்க. நீங்க இன்னைக்கு திருடன்னு சொல்ற அந்த திராவிடர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நாங்களாம் அடிமைகள் கிடையாது, சூத்திரர்களும் கிடையாது, சுயமரியாதை உள்ள தமிழர்கள்னு சொன்னாங்க. சொன்னதெல்லாம் எங்க தாத்தனுங்க? இல்ல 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 இல்ல, நாங்க சங்கிகள் சொல்ற சூத்திரர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 தாத்தனுங்க இருந்தாங்க, உங்க தாத்தனுங்க. அப்ப எங்க தாத்தனுங்க என்ன பண்ணியிருக்காங்க, இனி இந்த சுயமரியாதை இல்லாதவங்க கூட எல்லாம் ஒரே பேரை வச்சுட்டு இருக்க முடியாது, சுயமரியாதை தேவைன்னு சொல்றவங்க பேரெல்லாம் திராவிடர்னு சொல்லிட்டாங்க. உங்க தாத்தனுங்க ஏன் தெரியுமா திராவிடர்கள்னா திருடர்கள்னு சொன்னாங்க? இந்த சங்கிகளுக்கெல்லாம் அடிமையா இருந்துட்டு இருந்த உங்க தாத்தனுங்க அவங்களோட வாரிசுகளை நீ அடிமையெல்லாம் இருக்காதடா, சுயமரியாதையோட இரு அப்படின்னு திருடிட்டு போயிட்டாங்க. அப்படி சூத்திரனா இருக்க பிரியப்படாதவன்லாம் திராவிடனா மாறும்போது உங்க தாத்தனுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஐயையோ திருடிட்டு போறான் திருடிட்டு போறான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரு தான் திருட்டுன்னா உன்னோட அவமான உணர்ச்சியை திருடி உனக்கு மான உணர்ச்சியை கொடுக்கறது தான் திருட்டுனா அப்படியே இருந்துட்டு போட்டுமே. ஆனா சீமான், அறிவுங்கிறது ஒரு அரை கிராம் கூட இல்லாதவங்க தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க. துளசிதாசன் இந்தியில எழுதின ராமாயணத்தை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் சொல்றத இவ்வளவு நம்புற சீமான் அவர்களே, அம்பேத்கர் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கையே வரலையா? அம்பேத்கர் தான் சொல்றாரு நீங்களாம் 1500 வருஷமா சூத்திரர்களாகவும் அடிமைகளாகவும் தான் இருந்தீங்கன்னு. நீங்க சொல்றீங்களே அந்த குடி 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 குடி, அதுக்கு பேர் ஜாதி. அப்புறம் உங்களோட ஓன் ஜாதின்னு நீங்க ஒன்று சொன்னீங்கல்ல, அந்த பெண்கள் தோல் சிலை போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறத நீங்க வரலாற்றுல படிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா அது வந்து நீங்க நம்புற அந்த டிரான்ஸ்லேட் பண்ண புக்ல எல்லாம் எழுதல, அது நம்ம அம்பேத்கர் மாதிரியான ஆட்கள் எழுதுன புத்தகத்துல தான் இருக்கும். அந்த தோல் சிலை போராட்டம் எதுக்காக நடத்தினாங்கன்னு தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, அவங்க மார்பை மறைக்கிறதுக்காக நடத்தினாங்க. இப்படி ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா மார்பை மறைக்க கூடாதுன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க திராவிடர்களா? ஏன் அவங்கள பத்தி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க? உங்க ஆயா, உங்க பாட்டி, உங்க அப்பத்தா, உங்க ஆயி, உங்க முப்பாட்டி, இவங்க எல்லாருமே மார்பை மறைக்காம சுத்திக்கிட்டு தானே இருந்தாங்க. அதை பத்தி நீங்க ஒரு நாளும் பேசினது இல்லையா மிஸ்டர் சீமான்? இப்படி உங்க குடியில இருந்த உங்க பாட்டிங்க கஷ்டப்பட்டதையெல்லாம் பேசாம விட்டுட்டு உங்க குடிக்கு சம்பந்தமே இல்லாத வேற குடியை சேர்ந்த வீரமங்கை வேலுநாச்சியாரை பத்தி பயங்கரமா பேசுறீங்களே, அவங்க தான் என்னோட முப்பாட்டின்னு வேற சொல்றீங்களே. உங்க பாட்டிங்க மார்பை மறைக்க முடியாம போனதுக்கு காரணம் நீங்க சக தோழர்னு சொன்னீங்கல்ல, அவங்க தான். உங்க சக தோழர் உங்க பாட்டிய, ஆனா அவங்க தோழர்கள். உங்க பாட்டியெல்லாம் மார்பை மறைக்கணும், ட்ரெஸ் போடணும்னு சொன்ன திராவிடர்கள்லாம் திருடர்கள் ஆயிட்டாங்க. திராவிடர்கள்னா சுயமரியாதை உள்ள தமிழர்கள்னு அர்த்தமுங்க. இப்படி சுயமரியாதையோட இருன்னு சொல்றவங்கள திருடன்னு சொல்ற சீமான், அவுத்து போட்டு அப்படியே போடான்னு சொல்றவன் தான் சக தோழன்னா நீங்க அப்படியே இருங்கப்பா. ஆனா இந்த அறிவெல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு தான் தெரியல. சீமான், நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அட போங்க, போய் மனோஜ் தோழரோட அதர்மம் சேனலை ஃபுல்லாக பாருங்க, அப்போதான் என்ன நடக்குதுங்கிறது தெரியும். சீமான் இப்படி தான் பேசுவார், நம்ம மனோஜ் தோழரும் பயங்கரமாக பேசிட்டு இருக்காரு. நம்மளும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.